தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்து மிகுந்த வாட்டத்தோடு முகம் வாடி போய் இருந்த உடன்பிறப்புகளுடைய ஒரு முகப்பொலிவு ஒன்று கவனிக்க முடிஞ்சது. நீங்களுமே கவனிச்சிருப்பீங்க அப்படி சொல்லி நினைக்கிறேன். காலையிலிருந்து சோகத்தில் இருந்தவர்களுக்கு என்ன இப்போ திருதுப்புன்னு சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்களுடைய கட்சி கொடியிலிருந்து அந்த யானையை வந்து நீக்கம் செய்ய கோரி பிஎஸ்பி பார்ட்டியிலிருந்து சில விடயத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. நீங்களுமே கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதற்கு திமுக கட்சி சார்ந்தவர்களுக்கு மிக பொலிவுடன் இருக்கிறார்கள்னா எங்கே இடிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட வரலாம். ஆமாம், காலையிலிருந்து கவனிச்சிருப்பீங்க, திராவிடம் அப்படிங்கிறதெல்லாம் 2009க்கு பிறகு தவிடுபடியாக்கின்ற வகையில் யாருமே அதை பயன்படுத்தாமல் தமிழ் தமிழரென வந்து கட்சிக்கு பெயர் சூட்டுகிறதா இருக்கட்டும், அதே போல தற்போதைய சூழலில் விஜய் அவர்களுடைய கட்சி கொடியாக இருக்கின்றதுமே வந்து மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தில் தமிழ் தேசிய வண்ணத்தோடு அமைந்திருக்கிறது. அதிலுமே அந்த வாகை பூவாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து சோழர்களுடைய போர் முறையை பறைசாற்றுற மாதிரியும், அதே போல் அரசர்களுடைய வெற்றி வகையாக இருக்கின்ற வாகை பூவையுமே காமிக்கப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த வடிவமைப்பை தாண்டி அந்த பாடல் ஒன்று வெளியாச்சு இல்லையா, அதில் முழுக்க முழுக்க தமிழ் தமிழர் என அந்த பாடல் வெளியே இருக்குது. அதே போல் அவருக்கு எடுத்த உறுதிமொழியிலுமே வந்து சாதி, மதம், அடுத்தபடியாக பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணப்பட்டது. இனம் அப்படிங்கிறது அந்த வரையறைக்குள்ள வந்து வைக்கப்படலை. இதெல்லாம் குறித்து நம்ம தனி காணொலியிலே பேசியிருக்கோம். ஸோ இதை அனைத்துமே வந்து ஒரு சேர அமைத்து தான் வந்து ரொம்பவே வந்து இது நல்லா பாதிக்கப்பட்டிருந்தார்கள் உடன்பிறப்புகள் அப்படிங்கிறதையும் கவனிச்சிட்டு இருந்தோம். உடனடியாக பிஎஸ்பி பார்ட்டியிலிருந்து அம்மையார் மாயாவதி அவருடைய கட்சியிலிருந்து தமிழ்நாடு சைடிலிருந்து ஒரு விஷயத்தை ஒன்று பகிர்றாங்க. இந்த சிம்பிள் வந்து எங்களுக்கானது, இதை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது, மீறினால் தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் புகார் அளிப்போம் அப்படின்னும், அடுத்த கட்டமாக நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் அப்படிங்கிற வரைக்குமே சொன்ன இந்த விஷயத்தை வந்து பெரிதளவில் வந்து கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் பார்க்கிறோம். ஸோ இதற்கான ஒரு முடிவு கண்டிப்பாக விரைவில் கிட்டும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, இது போன்ற வடிவமைப்பு உடைய சில சிம்பிளை வந்து பல்வேறு கட்சிகள் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி கொண்டு இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே ஆங்காங்கே நம்ம சில இடத்துல பார்க்கிறோம். ஸோ இதையும் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. என்னவாக இருந்தாலுமே இது போன்ற விடயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து யோசித்து செயல்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஆரம்ப டைம்ல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கும் பொழுது ஒற்றெழுத்து இல்லாதது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டது. இதெல்லாம் வந்து கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தற்போதைய சூழலில் பெயர் வைத்ததுக்குமே ஒரு சிக்கல் உண்டாக்கினார்கள். அடுத்து மாநாடு போடுவதற்கு இடத்தை தரமாட்ட சொல்லி வந்து அச்சத்தை உண்டாக்கினார்கள், தரமாட்ட சொல்லி மறுத்தார்கள். தற்போதைய சூழலில் பார்த்தோம்னா கட்சியுடைய அந்த சின்னமாக இருக்கின்ற அந்த யானையை வந்து முக்கிய சின்னமாக பார்க்கப்பட்டதை வந்து தற்போதைய சூழலை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் என்ன ஒரு தீர்வு வருது அப்படிங்கிறத நம்ம இனி வரும் காலங்களில் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எதுவாயினும் இந்த சிம்பிள் அப்படி நீக்கப்படாது அப்படிங்கிறத என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.